நபித்தோழரை உண்மைப்படுத்த இறங்கிய குர்ஆன் வசனம். ஹசரத் ஜெயித் பின் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறியதாவது: நாங்கள் அல்லாவின் தூதர் ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் ஒரு பயணத்திற்காக புறப்பட்டோம். அப்பயணத்தில் உணவு பற்றாக்குறையால் மக்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. அப்போது நயவஞ்சகர்களின் தலைவன் அப்துல்லா பின் உபை பின் சலூல் தம் நண்பர்களிடம், அல்லாவின் தூதருடன் இருக்கும் இவர்களுக்கு நீங்கள் செலவு செய்யாதீர்கள், அவர்கள் அல்லாவின் தூதரிடமிருந்து விலகிச் சென்று விடுவார்கள் என்றும், நாம் மதீனாவுக்கு திரும்பிச் சென்றால் எம்முடைய இனத்தாரான கண்ணியவான்கள் இழிந்தோராகிய முஹாஜிர்களை அங்கிருந்து வெளியேற்றி விடுவார் என்றும் சொன்னான். நான் அல்லாவின் தூதர் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் சென்று அவர் சொன்னதை அவர்களிடம் தெரிவித்தேன். அப்போது அல்லாவின் தூதர் கண்மணி நாயகம் அன்னவர்கள் அப்துல்லா பின் உபையிடம் ஆள் அனுப்பினார்கள். அவர் வந்தவுடன் அவரிடம் அது குறித்து கேட்டார்கள். தாம் அப்படி செய்யவே இல்லை என்று அவன் சத்தியம் செய்து சாதித்தார். அவர் அல்லாவின் தூதர் ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஜைத் பொய் சொல்லிவிட்டார் என்று என்னை பற்றி கூறினார். அவருடன் சேர்ந்து மக்களில் சிலரும் அப்படி சொன்னதால் என் உள்ளத்தில் மிக கடுமையான மனவேதனை ஏற்பட்டது. அப்போது என் வாண்மையை குறிக்கும் வகையில், நபியே, இந்த நயவஞ்சகர்கள் உங்களிடம் வருகின்ற போது சூரா அறுபத்தி மூன்று வசனம் ஒன்று என்று தொடங்கும் குரான் வசனத்தை அல்லாஹ் அருளினான். பிறகு அல்லாவின் தூதர் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நயவஞ்சகர்களுக்காக பாவ மன்னிப்பு கோர அவர்களை அழைத்தார்கள். அவர்கள் அதற்கு இணங்காமம் தமது தலையை திருப்பிக் கொண்டார்கள். மேற்கண்ட வசனத்தின் மூலத்தில் உள்ள குஷுபு முசன்னதா என்பது அவர்கள் மிகவும் அழகானவர்களாக வாட்டசாட்டமானவர்களாக இருந்ததை குறிக்கிறது. ஆதாரம் சஹி முஸ்லிம் ஐயாயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஹதீஸ். அத்தியாயம் ஐம்பது. தலைப்பு நயவஞ்சகத்தன்மைகளும் அதற்குரிய தண்டனைகளும்.